மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா.
Setting dulu. Setting setting lima dulu. வரிசையா வை எனக்கு.
பிரார்த்தனையோட நம்ம ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் கந்த சஷ்டிக்கு மூவ் பண்ணுவோம். ஸோ நம்ம கந்த சஷ்டி படிக்கிறதுக்கு ப்ரொஃபஷனல் சிங்கர்ஸ் இருக்காங்க, அவங்க லீட் பண்ணுவாங்க. நீங்கள் எல்லோரும், நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்க கூட சேர்ந்து நம்ம படிப்போம். ஓகே.
போலி தோளையரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் முழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குரடோடு தொடக்கி முடக்கியிட.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டரு புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டரு புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட. மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவனே தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக.